வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த முழு நிலவில் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்த இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறீங்க. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. டைமிங்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த முழு நிலவில் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துகிறது, என்ன உண்மை உங்களுக்கு வர, ஏன்னா முழு நிலா அப்படின்னாலே இருட்டா இருந்தது இப்போது முழு நிலாவாக தெரிகிறது. அதாவது ஏதோ ஒரு உண்மை வெளிப்படுத்த இருக்கிறது, வருகிறது, காட் அது நமக்கு வந்து தெரிய போகுது. அது என்ன வேணாலும் இருக்கலாம். நம்ம ஒன்று கேட்டிருப்போம் பிரபஞ்சத்துக்கிட்ட, ஆனால் நமக்கு கிடைச்சது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி நம்மளோட நன்மைக்குன்னு ஒன்று கிடைக்கும். இதுதான் நன்மைக்கு, இதை எடுத்துக்க, இதில் நீ வளர்ந்து வருவ அப்படிங்கிற செய்தியை இங்கே நமக்கு சொல்கிறாங்க. சரி, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த முழு நிலவில் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துகிறது, பிரபஞ்சம் என்ன சொல்ல இருக்கிறாங்க, இந்த முழு நிலவில் குரூப் ஒன்றுக்கு என்ன வெளிப்படுத்துகிறது குரூப் ஒன், அதோடு பிரபஞ்சமும் இவங்க என்ன சொல்றாங்க, என்ன வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறதுல பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள், அறிவுரைகள், ஆசீர்வாதங்கள், எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் இவங்க வராங்க, நம்ம இவர்களையும் எடுக்கிறோம், பார்க்கலாம் குரூப் ஒன் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. முதல் செய்தி ஹிடன் அஜெண்டா, ஆ இரண்டாவது செய்தி இன்ஹெரிட்டன்ஸ். உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒன்று மறைக்கப்பட்டிருக்கு. யாரோ ஒரு பெரிய மனுஷன் எதையோ ஒரு விஷயத்த மறைச்சிருப்பாங்க. சொத்து விஷயமா இருக்கலாம், இடம் விஷயமாக இருக்கலாம், உங்களுடைய முன்னோர்கள் உங்ககிட்ட கொடுக்க வேண்டியது ஏதோ ஒன்று, சொல்ல வேண்டிய ஏதோ ஒரு உண்மையை சொல்லாமல் இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி தான். பட் இந்த முறை அதை தான் சொன்னாங்கள சொன்னேன் பார்த்தீங்களாங்க, அந்த முழு நிலா வந்து உண்மை வெளியே வரும். எதனால தடங்கள், எதனால எனக்கு கிடைக்கல, ஏன் அவங்க இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு உண்மை உங்களுக்கு சொல்ல வராங்க. அது பணமாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம். ஹிடன் மறைக்கப்பட்டிருக்கு. அது என்ன மறைக்கப்பட்டிருக்குன்னா ஏதோ ஒரு பணம், நகை, சொத்து, வீடு, இடம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம்தான். நம்ம இவங்களை கிளாரிஃபை பண்ணிடலாம். குரூப் ஒன் எதனால ஹிடன் எஜெண்டா அப்படின்னு வந்திருக்கிறாங்க, இன்ஹெரிட்டன்ஸும் வந்திருக்கிறாங்க. இந்த ஹிடன் எஜெண்டா என்ன சொல்ல வருது? ஹிடன் எஜெண்டானா ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கு, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க ஹிடன் எஜெண்டாவுக்கு. அதோடு இன்ஹெரிட்டன்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ்னா ஏதோ உங்களுக்கு வர வேண்டிய ஏதோ ஒரு சொத்தா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஏமாந்து போயிருக்கலாம், கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு கொடுக்காமல் கூட இருக்கலாம். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க இல்லையா? முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதே தான், உங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்க வச்சிருப்பாங்க, குழப்பத்துல வச்சிருப்பாங்க. அதோடு பேஜ் ஆஃப் கப்ஸ், நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது குரூப் ஒன்.
உம் ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சிருப்பாங்க. அது வந்து எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ்னு சொல்லும் பொழுதும் நீ மாட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் முழிய அப்படிங்கிற மாதிரி அப்படியே மறைஞ்சு இருந்து உங்களை வந்து எப்படி சொல்றது, ஒரு கஷ்டத்துல இருக்கிறதா அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. பட் ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. இது ஏதோ ஒரு உறவாக தெரியுது. உங்க கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், தூரத்து சொந்தக்காரங்களாக இருக்கலாம். இவங்கனாலேயே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்க போனால் ஒரு சொத்து, வீடு, பணம், கடன், அதே தாங்க முன்னோர்கள் உங்ககிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு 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 உண்மையான செய்தியாக இருக்கலாம். உம் அந்த மாதிரி தான் இங்க சொல்றாங்க. ஆனா அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி மறைக்கப்பட்டது, கண்டிப்பாக அது வெளி வரப்போகிறது. குரூப் ஒன் the world, அதே தான். அடேங்கப்பா, நம்ம இன்னைக்கு பார்க்கறது முழு நிலா. இங்கேயும் நம்ம வந்து நல்லா ஒரு நிலா போன்ற அவங்கள தான் பார்க்குறோம். அப்ப பாருங்களேன், அதை தான் நான் சொல்றேன்லங்க, இந்த முழு நிலா அப்படிங்கிறது உண்மை. சில விஷயங்கள் வெளியே வரும். மறைக்கப்பட்டது, ஒழிக்கப்பட்டது, கொடுக்காமல் இருக்கப்பட்டது, உனக்கானது தான் நான் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடித்தது, மறைச்சி வச்சுப்போம். ஆ மகாபாரதத்துல கூட கிருஷ்ணர் சொல்லுவார், என்ன சொல்றாருன்னா, பாவங்கள் ரொம்ப நாளைக்கு ஒளிஞ்சிருக்காது, வெளிச்சத்தை நோக்கி வரும், வெளிச்சத்துக்கு ஒரு நாள் வரும். அது தாங்க இங்கேயும் சொல்றாங்க. The world, கஷ்டப்பட்டிருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துல, ரொம்ப பாடுபட்டிருக்கீங்க, இங்கேயும் பாடுபட்டிருக்கீங்க ஸ்வாட்ஸ். ஆனா உண்மை வரப்போகுது, புதிய தொடக்கங்கள் இருக்கு, நல்ல செய்தி வருகிறது. மறைக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கானதாக இருக்கலாம், வர வேண்டியது, கொடுக்கப்பட வேண்டியது, சொல்லப்பட வேண்டியது எதுவோ ஒன்று வரும், புதிய தொடக்கங்கள். அதுதாங்க வேர்லும். கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஏமாந்த ஏமாறப்பட்டிருக்கீங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா இப்பொழுது ஒரு சக்சஸ், ஒரு வெற்றி, ஒரு உண்மை வருகிறது. இந்த முழு நிலாவில் உங்களுக்கு கொடுக்க, இங்க பாருங்க, இங்கேயும் நிலா. இப்ப என்னங்க சொல்றது பாருங்க, இங்கேயும் நம்ம இதே மாதிரி ஜேம் பார்க்குறோம், இன் இன்ஹெரிட்டன்ஸ். இப்போ ஒரு சில பேருக்கு சொத்து, வீடு, இடம், பணம் ஏதோ ஒன்றுங்க, இப்பொழுது உண்மை வெளியே வரும். இங்கேயும் கப்ஸ் பார்க்குறோம், இங்கேயும் the world பார்க்குறோம், the tree, family tree, குடும்பம் ரீதியாக, உறவு ரீதியாக, நண்பர்களே உங்களுக்கு வந்து உறவாக இருந்திருப்பாங்க, அவர்கள் மூலியமாக ஏதோ ஒரு நல்ல செய்தி இப்பொழுது வரும். தடைப்பட்டது, மறைக்கப்பட்டது, கொடுக்காமல் இருந்ததெல்லாம் இப்பொழுது கைக்கு வரும். இந்த முழு நிலாவுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கானது எதுவோ அதை கேளுங்க.
அந்த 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 கனெக்ஷன் கண்டிப்பாக ஏற்படும். இந்த முழு நிலா வந்து இருட்டாக இருக்கும். அந்த வெளிச்சத்தை இப்போ கண்டிப்பாக அது முழுங்கிட்டு அது அதை கக்கு பொழுது இல்லையா, அது வந்து வெளியே வந்துடும். இந்த பாம்பு வந்து இந்த நிலாவை முழுங்கும். அதன் பிறகு உண்மையைத்தான் அது சொல்லும். இது நான் தான் சத்தியம், நான் தான் உண்மை, நான் தான் இப்போ சுத்தமானவன், அப் நான் தான் தூய்மையானவன். அப்போ இந்த முழு நிலாவுக்கு பிறகு பத்தாவது மாசத்துல குறிப்பிட்டவர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் அமையும். அதனால எனக்கு ஏன் தெரிலங்க இந்த செய்தியும் சொல்றாங்க. பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் யாராவது இருக்கிறாங்க, சுய ஜாதகத்தை போய் கொண்டு போய் கூட நீங்க கொடுத்து பாருங்க. ஏன் தடைகள் ஏற்படுது, ஏன் எனக்கு இவ்வளோ சங்கடங்கள், ஏன் எனக்கு இவ்வளோ சவால்கள்னா, அது வேர்ல்ட் வைத்து பார்க்கும்பொழுது சவால்கள் நிறையா இருந்திருக்கு. இது வந்து எனக்கு சொந்தமானதுங்க, ஏங்க அவங்க இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி நீங்க போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ சில உண்மைகள் வெளியே வரும். உங்க ஃபேமிலி அஸ்ட்ராலஜி அல்லது நீங்க யாராவது நம்புறீங்க அப்படின்னா கூட நீங்க போய் அவங்க கிட்ட பார்க்கலாம். அந்த செய்தி சொல்லி சொல்றாங்க, அது எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு அந்த யோசனை கூட இருந்திருக்கலாம், நம்ம ஏன் போய் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்கக்கூடாதுன்னு கூட நீங்க நினைச்சிட்டு இருந்திருக்கலாமோ என்னமோ. ஸோ இப்போ போய் பாருங்க. So the world is about something is coming a life. இப்பொழுது உயிரோடு அது வர இருக்கு. ஏன்னா டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லும்பொழுது டெரோவில் வந்து த ஃபூல், புதிய தொடக்கம், புதிய ஆரம்பம், அதுதான் the world. ஒரு முடிவுக்கு பிறகு ஒரு தொடக்கம் இருக்கிறது, இது வெற்றியை தரும். ஒரு முடிவுக்கு பிறகு ஒரு தொடக்கம் இருக்கிறது, நல்ல செய்தியை கொண்டு வரும். இங்கேயும் நம்ம பார்க்குறோம் நிலா. ஸோ இந்த முழு நிலவில் நல்ல செய்திகள் உங்களை வந்து அடைகிறது. குரூப் ஒன். கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை மட்டும் கேட்டுப்போம். என்ன சொல்றாங்க? த ஹேங்ட் மேன். அடேங்கப்பா, அதே தான் குரூப் ஒன். என்ன சொல்றது? நிறுத்தப்பட்டது, பிடிவாதமாக இருந்தது, யோசிக்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், நான் என்னுடைய எண்ணங்களை மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்கள் இப்பொழுது பெர்ஸ்பெக்டிவ் மாறும், தன்னுடைய கண்ணோட்டம் மாறும், எண்ணங்கள் மாறும், சிந்தனைகள் மாறும். இந்த முழு நிலாவுக்கு பிறகு மாற்றங்கள் ஏற்படும் குரூப் ஒன். ஸோ ரொம்ப நல்ல ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஏன் தெரியல அவங்க இன்னொரு செய்தியும் சொல்றாங்க குரூப் ஒன். த ஹேங்ட்மேனை மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ரொம்ப ஆழமாக சொல்லப்படுகிறது குரூப் ஒன்றுக்கு. சரி பார்க்கலாம், ஹேங்ட்மேன் எதுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் ஒன்றுக்கு, எதற்காக இவர்களுக்கு ஹேங்ட்மேன் அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. எதற்காக இவர்களுக்கு ஹேங்ட்மேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க பார்க்கலாம். த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தாங்க. யாரோ ஒருத்தவங்க வயசுல மூத்தவங்களாக இருக்கலாம், இவங்களும் வந்து ஏதாவது விவாகரத்தானவங்களாக இருக்கலாம்.
ரொம்ப லாஜிக்கா பேசுவாங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்பொழுது அவர்களுடைய மனசு மாறி லாஜிக்கா வந்து பேசுவாங்க. இது தான் உண்மை, இது தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து உண்மையை பேசுவாங்க. லாஜிக்கா உண்மையை கக்கிடுவாங்க. எப்படி வந்து முழு நிலாவை வந்து இந்த பாம்பு முழுங்கிட்டு கக்குதோ அதே மாதிரி தான் இவங்களே வந்து உண்மையை வந்து சொல்லுவாங்க. இது தான் உண்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா லாஜிக்கல் பேச ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக இருந்த இருப்பாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. There is a communication to initiate. ஏதோ வந்து பேச இருக்கிறாங்க. வயசுல மூத்தவங்களாக கூட இருக்கலாம், வாழ்க்கையில விவாகரத்து ஏற்பட்டவர்களாக இருக்கலாம், குடும்பத்தோடு இணையாதவர்களாக இருக்கலாம், பிரிந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். பெண் தான் இருக்கணும்னு இல்லைன்னா அது பொதுவான வாசிப்பு, இது ஆணாக கூட இருக்கலாம். ஸோ என்ன இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப பிளண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஒன்றும் நான் காட்டிக்க மாட்டேன், சொல்ல மாட்டேன், இப்படித்தான் நான் இருப்பேன்னு பிடிவாதம். அதை தாங்க அந்த ஹேங்ட்மேனும் சொல்லுது இல்லையா, டபுள் கன்ஃபர்மேஷன். இது எத்தனை பேருக்கு இந்த செய்தின்னு எனக்கு தெரியலங்க. இப்படி ஒரு செய்தியை நமக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் ஒன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த அளவுக்கு ஆழமாக நமக்கு செய்தி கொடுத்ததில்லை. இப்படி ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. பொருந்தினதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க குரூப் ஒன், பொருந்தலைன்னா நீங்கள் தவிர்த்துருங்க. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரபஞ்சம் என்ன செய்தி சொல்றாங்க குரூப் ஒன்றுக்கு? இந்த முழு நிலாவில் என்ன ஆசீர்வாதம் பிரபஞ்சம் சொல்ல இருக்கிறாங்க? ஆலோசனைகளாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். ம் அவங்க வராங்க. லிசன் டீப்லி, அடேங்கப்பா, கவனமாக கேளு, உள் மனதை கேளு. இன்னைக்கு வந்து முழு நிலா, அந்த கடவுளோட பிரார்த்தனைகளை விட்டுறாதீங்க. கடவுள்கிட்ட ஆழமாக பிரார்த்தனை செய்யுங்க. ஏன் தடைகள், எதனால என் வாழ்க்கையில இவ்வளவு சங்கடங்கள், இல்லை ஏன் இவ்வளவு ஏமாற்றங்கள், கிட்டத்தட்ட நான் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு நல்ல முடிவுகளை சொல்லுவாங்க. ஆழமாக கேளுங்கள். உங்க கூட இருக்கக்கூடியவ யாரோ ஒருத்தவங்க நீங்க எப்பொழுதுமே நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்கிறவங்க கிட்ட கூட போய் நீங்க மனமிட்டு பேசுங்க. வயசுல மூத்தவங்களாக கூட இருக்கலாம், சின்ன சிறியவர்களாக கூட இருக்கலாம். பேல் பேசுங்க, கலந்து உரையாடுங்க, நல்ல பதில்களே கிடைக்கும். குரூப் ஒன். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள். இந்த முழு நிலவில் என்ன வெளிப்படுத்துகிறது? சில நேரத்துல நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒண்ணு கேட்போம், ஆனா பிரபஞ்சம் நமக்கு வேற ஏதாவது செய்தி சொல்லுவாங்க, வேற ஏதாவது ஆசீர்வாதங்கள், எச்சரிக்கையாக இருக்கலாம். ஏன்னா முழு நிலா அப்படின்னாலே இந்த மாதிரி நல்ல நாட்கள்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முழு நிலா அப்படின்னாலே வந்து உண்மைகள் வெளியே வரும். நம்மளுக்கு நம்ம நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும். நம்ம கேட்கறது ஒண்ணு, கிடைக்கிறது ஒண்ணா இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்மளோட நன்மைக்கு தான் அப்படிங்கிறத நான் இதை நம்புறேன். ஸோ ஆகையால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்றாங்க, இந்த முழு நிலவில் என்ன உங்களுக்கு வெளிப்படுத்த இருக்கிறது, என்ன ஆற்றல் பார்க்கலாம். Group two.
குரூப் டூக்கு இந்த முழு நிலவில் என்ன வெளிப்படுத்துகிறது? பிரபஞ்சம் என்ன சொல்ல இருக்கிறாங்க? ம் அவங்களே உங்களுக்கு ரெண்டு செய்தியை கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம இன்னைக்கு ரெண்டு செய்தி தான் எடுக்க வந்தோம். அவங்களே கொடுத்துருக்குறாங்க. குரூப் டூ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி கான்ஃப்ளிக்ட், ஏதோ ஒரு சண்டை சச்சரவு இருக்கு, கவனமாக இருந்துக்குங்க. இரண்டாவது வைல்டர்னஸ். வைல்டர்னஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தனிமை. பாருங்களேன், இந்த முழு நிலா அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய நிலா வந்து சிவப்பு நிலா அப்படின்னு சொல்கிறாங்க, பிளட் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க, ரத்த கலரில் இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு வந்திருக்கிறதும் அதே மாதிரி ரத்த கலரான ஒரு நிலா. அண்ட் வைல்டர்னஸ், ஏதோ ஒரு விஷயம் பயங்கரமாக நடக்க போகுது. யார்கிட்டயாவது சண்டை, வீட்டில் இருக்கிறவங்களோ நண்பர்களோ சொந்தக்காரவங்களோ கூட பிறந்தவங்களோ அல்லது உங்களுடைய காதலர்களோ கணவன் மனைவியோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட். மற்றவர்களோட தான் கான்ஃப்ளிக்ட் இருக்கணும்னு இல்லை, நம்மளுடைய புத்தியே நமக்கே எதிராக வேலை செய்கிறது. அந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பத்தில் நம்மளே வந்து ஏதோ ஒரு மனக்குழப்பத்திலே ஒரு சண்டை, நம்மளுக்குள்ளே ஒரு போராட்டம், ஏதோ ஒரு போராட்டம். அண்ட் வைல்டுனஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு தனிமை. அதே சமயத்தில் வந்து என்ன இது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்க்கலாம் குரூப் டூ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த முழு நிலவில் குரூப் இரண்டுக்கு என்ன வெளிப்படுத்த இருக்கிறது அப்படிங்கிறதுல கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க. எதனால குரூப் இரண்டுக்கு இந்த கான்ஃப்ளிக்ட் வந்திருக்கிறாங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த கான்ஃப்ளிக்ட்? எதனால இவர்களுக்கு கான்ஃப்ளிக்ட்ங்கிற அந்த செய்தியை கொடுத்துருக்கிறீங்க குரூப் டூக்கு? பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. சரிங்க, ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க குரூப் டூ. அதோட நம்ம இந்த வைல்டர்னஸும் எடுத்துருவோமே. இந்த வைல்டர்னஸ் எதுக்கு வந்திருக்கிறாங்க குரூப் டூக்கு இந்த முழு நிலவில்? ஆ, அவங்களே வராங்க. நல்லது, பார்க்கலாம் குரூப் டூ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. த்ரீ ஆஃப் கப்ஸ், கடவுளே அதே தான். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களோட பார்த்து பேசுங்க, பார்த்து பழகுங்க. த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் வெளியே போறீங்க நண்பர்களோட, அல்லது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் பொழுதே நீங்கள் நண்பர்களோட இருப்பீங்க, உறவினர்களோட இருப்பீங்க, ஏதோ ஒரு பார்ட்டி, ஏதோ ஒரு கல்யாணத்தில் இருப்பீங்க, ஏதோ ஒரு கச்சேரியில் இருப்பீங்க, வெளியே இருப்பீங்க, அல்லது இனிமேல் தான் வெளியே போக போறீங்க. கவனமாக இருந்துக்குங்க. அங்கே சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்குள்ளதான் சண்டை வரும்னு நான் சொல்ல வரல. யாரோ ஒரு மூணாவது, ஏன்னா த்ரீ ஆஃப் கப்ஸ், அப்போ மூணாவது நபரோட கூட சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருந்துக்குங்க. இவங்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தி எம்ப்ரஸ், அதே தான்.
வைல்டர்னஸ். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இங்கே நடக்குது, கிடைக்கிது. அது வந்து ஏதோ உங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு போராட்டம், ஐயோ இது என்ன ரொம்ப பயங்கரமாக இருக்கு, என்னால் முடியுமா, நான் செஞ்சிருவேனா, ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல ஒரு புதிய கதவு உங்களுக்கு திறக்குது. அது வந்து ஒரு உத்தியோகமாக இருக்கலாம், தொழில் ஒன்று செய்ய விருப்பப்படலாம், படிப்பாக இருக்கலாம், ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், புதிய ப்ராஜெக்ட் நீங்கள் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கீங்க, அல்லது புதிய ப்ராஜெக்ட் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அதெல்லாம் யோசிச்சு முடிவை எடுங்க. என்னால் முடியுமா அப்படிங்கிறது கூட உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். சரி, வேறு என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டுக்கு three of cups, the Empress, conflict and wilderness வந்திருக்கிறாங்க. முழு நிலவில் என்ன வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு வேறு என்ன செய்திகள் சொல்ல விரும்புகிறீங்க? ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம், அறிவுரையாக இருக்கலாம், பார்க்கலாம். ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ், அதே தான் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். தி எம்ப்ரஸ், புதிய கதவு ஒன்று திறக்கிறது. அது ஒரு தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், நீங்கள் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று செய்யலாமே அப்படின்னு இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதிய ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதுதான் ஒரு புதிய கதவு, டபுள் கன்ஃபர்மேஷன், புதிய கதவு ஒன்று திறக்கிறது. ஸோ அந்த கான்ஃப்ளிக்ட், அந்த வைல்டர்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், உங்களுக்குள்ள ஒரு போட்டி, உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், என்னால் முடியுமா, இதை நான் பண்ணிடுவேனா? ஸோ இந்த முழு நிலா வந்து இரண்டு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை என்னன்னா, சண்டை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய அன்பானவர்களோட, அல்லது இப்பொழுது நீங்க யார்கிட்டயாவது புதிதாக பழக ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த உத்தியோகத்திலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், படிக்கிற இடத்துலயா இருக்கலாம், இல்லை இனிமேல உங்களுக்கு கிடைச்ச அந்த புதிய கதவை திறக்க இருக்கும் பொழுது புதிய நபர்களை சந்திக்க இருக்கிறீங்க, அவர்களோட போட்டி பொறாமைகள் கூட இருக்கலாம். ஸோ இந்த முழு நிலாவில் அவங்க வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து நல்லபடியாக வழி நடத்துறாங்க. கவனமாகவும் இரு, அதோடு இந்த வாய்ப்புகளை சந்தேகமே இல்லாம யோசிச்சு திட்டங்களோடு முடிவுகளை நல்லபடியாக கையாளுங்க அப்படிங்கிறத தான் சொல்றேன். ஏன்னா ரெண்டுமே புதிய கதவு திறக்குது. அது வாய்ப்பாக இருக்கலாம், பணம் ரீதியாக நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, இல்லை நீங்க எங்கேயாவது போய் கடன் கேட்க இருக்கிறீங்க, அவங்க சரிங்க தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம அதை எப்படி கட்ட போறோம், என்ன கட்ட, அதை தான் இந்த வைல்டர்னஸ் கூட சொல்லப்படலாம். ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம், முடியுமா, பண்ணிடுவேனா, கட்டிடுவேனா, ஐயோ கடவுளே எந்த தடங்களும் வந்துடக்கூடாது. ஸோ இந்த முழு நிலாவில் உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வேணும், வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன், பணம் ரீதியாக, உறவு ரீதியாக, அல்லது உங்களுக்குள்ளே ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த முழு நிலாவில் விரதங்கள் எடுத்து நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுங்க, தியானங்கள் பண்ணுங்க, ஒரு கடிதம் எழுதுங்க. மனசுல இருக்கிற ஏதோ ஒரு பாரத்தையோ ஏதோ ஒரு பிரார்த்தனை உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அன்னைக்கு எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மோசமாலாம் ஒன்றும் வரல, ரொம்ப நல்லா வந்திருக்கு கார்ட்ஸ் எல்லாமே. ஆனா இது ரெண்டுமே எச்சரிக்கை தான். கவனமா இரு, உன்னை சுத்தி போட்டி பொறாமைகள் இருக்கு, உனக்கே வந்து சந்தேகங்கள் ஏற்படும், ஏன்னா வாய்ப்புகள் நல்லா இருக்கு, புதிய நபர்களை சந்திக்கிறீங்க. அதில் அதே மாதிரி வெளியே போகும் பொழுதும் நெட்வொர்க்கிங் பண்றீங்க, ஏற்கனவே தெரிந்தவர்களோட பேச போறீங்கன்னாலும் பேச்சில் கவனம், பழக்க வழக்கங்கள்ல கவனம். மூணாவது நபர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லாதீங்க, கொட்டாதீங்க, எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு, வாய்ப்பு வரப்போகுது, நான் வாய்ப்புக்கு எழுதி போட்டிருக்கு, பகிர்ந்துக்க வேண்டாம். குரூப் டூ எல்லாமே கைக்கு வந்துடட்டும், அப்புறம் கொண்டாடுங்க. கொண்டாடும் பொழுது கூட கவனம், ஏன்னா கான்ஃப்ளிக்ட், சண்டை வரும் வாய்ப்புகள், வாய் சண்டையாக இருக்கலாம், கை சண்டையாக இருக்கலாம், கவனம். ஸோ இது வந்து நல்ல விஷயம் தானே குரூப் டூ. நல்லதும் கொடுக்குறாங்க, அதோடு சேர்த்து உங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க இல்லையா? இது நான் ரொம்ப நல்ல விதத்தில் தான் நான் பார்க்குறேன். ஸோ நல்லது. கடைசியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம் அந்த பிரபஞ்சம். ஃபைவ் ஆஃப் பென்டகல்ஸ், அடேங்கப்பா, அதே தாங்க ஒரு எச்சரிக்கை தாங்க. பணத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்குறதா இருக்கலாம், வீட்டு பிரச்சனை, இந்த வீட்டை விற்கலாமா, இந்த வீட்டை வித்துட்டு வேற இடத்துக்கு போகலாமா, வீட்டை ரெண்டலுக்கு விட்டுட்டு வேற இடத்துக்கு போகலாமா, கவனம். வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, கவனம். கடன், அதை நான் மறந்து சொன்னோம், ஏதோ ஒரு கடன் வாங்க போறீங்க, உங்களால முடியுமா, அதான் வைல்டர்னஸ், ஏதோ ஒரு பயங்கரமான யோசனை, ஐயோ இந்த கடன் வாங்க போறேனே, கிடைச்சிருச்சே, சரின்னு சொல்லிட்டாங்களே, கட்டிடுவேனா, கவனம். ஃபைவ் ஆஃப் பென்டகல்ஸ் ஒரு எச்சரிக்கை. அதான் சொல்றேங்க, இந்த முழு நிலா வந்து ஆ இருட்டா இருந்தது, ஏதோ நமக்கு வந்து அந்த இடத்துல உண்மையைத்தான் நமக்கு சொல்றாங்க, நல்லதும் கொடுக்குறாங்க, ஒரு எச்சரிக்கையும் இருக்கு, நல்லதும் நடக்குது, கவனம். அதான் அந்த முழு நிலா, அந்த பிளாக் மூன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்திருக்கிறதும் பிளாக் மூன் தான். ஸோ நல்லதும் இருக்கு, அதில் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க குரூப்ட்டு. நான் ரொம்ப நல்ல விதமாக தான் பார்க்குறேன். நீங்கள் அனைவரும் நலமோடு இருக்கணும் இல்லையா? எந்த எந்த ஒரு பா எந்த ஒரு பா எப்படி சொல்கிறது, பாதிப்பு இல்லாமல் நீங்கள் இருக்கணும். கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரி, கடைசியாக பிரபஞ்சம் குரூப் இரண்டுக்கு என்ன சொல்கிறாங்க? இந்த முழு நிலாவில் என்ன வெளிப்படுத்துகிறது? புதிய கதவுகள் திறக்குது, நல்ல வாய்ப்புகள் வருது, அதோட எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறீங்க. பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதங்கள் என்ன குரூப் இரண்டுக்கு பார்க்கலாம். குரூப் டூ பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ரொமான்ஸ் அண்ட் கனெக்ஷன், அதே தான் நல்ல, அதான் சொன்னாங்க, புதிய கதவு ஒன்று திறக்குது. அது வந்து ஒரு ரொமான்ஸ், ஒரு நல்ல உறவாக இருக்கலாம். த்ரீ ஆஃப் கப்ஸ், உறவுகள். நம்ம இப்போ தான் சொன்ன உறவுகளில் சண்டை சச்சரவுகள், புதிய வாய்ப்புகள், புதிய கதவு ஒன்று திறக்குது, நல்ல ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. சுற்றி இருக்கிறவங்க சண்டை சச்சரவுகளில் வந்து உங்களை மாட்டி விடாமல் இருக்கணும். பொய் சொல்கிறது, வேணும்னே உங்களை ரெண்டு பேரும் பிரித்து விடுறது, சண்டை முட்டி விடுறது, ரொம்ப கவனம் குரூப் டூ. ஸோ இந்த முழு நிலா வந்து உங்களுக்கு நல்லதை தான் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயங்கள் நடக்குது, நல்ல உறவுகளை சந்திக்கிறீங்க. அதான் ஆரம்பிச்சு நான் சொன்னது போல் there's good networking, புதிய நபர்களை சந்திக்க இருக்கிறீங்க. அதோடு ஒரு சில பேர் வந்து உங்களுடைய நபரை கூட நீங்கள் அங்கே சந்திக்கலாம். ஸோ வாழ்த்துக்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது, அதோட எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. கவனமாக இருந்துக்குங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் குரூப் டூ. நன்றி.